வணக்கம் மக்களே, கோலியோட செயலை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு நம்ம அக்தர். அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட சீனியர் வீரரான virat kohli பஞ்சாப் கிங்ஸ் அணியோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்து அவரை சீன்ற வகையில நடனமாடியும் சைகை பண்ணியும் இருந்தாரு. அதுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் எதிர்ப்பு தெரிவிச்சு virat kohliயோட சில வார்த்தைகளை பேசியிருந்திருப்பாரு. இந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில virat kohli எதிரணியை சீன்ற வகையில நடந்து கொண்டதால அவருக்கு தண்டனை அளிக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு ரசிகர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இளம் வீரர்கள் இது மாதிரி செஞ்சா மட்டும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுது. ஆனா virat kohli மாதிரியான சீனியர் வீரர்கள் இது மாதிரி நடவடிக்கைகளை ஈடுபடும் போது எந்தவித தண்டனையும் பிசிசிஐ கொடுக்கறதே இல்ல அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல தங்களோட கருத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியோட இளம் சுழல்பந்து வீச்சாளர் திக்வேஷ் ரத்தி விக்கெட் வீழ்த்திட்டு பேட்ஸ்மேன் ஆட்டமிழந்து வெளியே போகும்போது ஒரு புத்தகத்தை எடுத்து அதுல இந்த விக்கெட்டை வீழ்த்திட்டதா குறிச்சு வைக்கிறது மாதிரி சைகை செஞ்சிருப்பாரு. ரெண்டு முறை அது மாதிரி செஞ்சதால இந்த ரெண்டு முறையுமே அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. எதிரணி வீரரை சீன்ற வகையில நடந்துகிட்டதாக அவருக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டதா பொது விளக்கமும் கொடுத்தாங்க. எதிரணி வீரர்களை கோபமடைய செய்தல், தூண்டுதல், சீண்டுதல் மாதிரியான செயல்களை செஞ்சா அதுக்கு தண்டனை அளிக்கப்படும். இது ஐபிஎல் விதிமுறைகள்ல இருக்கு. அதன்படி பார்த்தா நேற்றைய போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் அப்படின்ற இலக்கை சேசிங் செஞ்சதுக்கு அப்புறம் virat kohli ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்து கேலி பண்ற வகையில நடனம் ஆடி இருந்திருப்பாரு. அந்த போட்டியில virat kohli ஐம்பத்தி நாலு பந்துகள்ல எழுபத்தி மூணு ரன்கள் சேர்த்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்திருப்பாரு. வெற்றிகரமான ரன்கள் அடிச்சதுக்கு அப்புறம் virat kohli அப்படி நடனம் ஆடி இருப்பாரு. அதை பார்த்து ஸ்ரேயாஸ் ஐயர் கோபமும் அடைஞ்சிருப்பாரு. நேரா virat kohli கிட்ட போய் அதை பத்தி பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க. இருந்தாலும் திக்வேஷ் ரதிக்கு ஒரு நியாயம், கோலிக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கொந்தளிச்சிருக்காங்க ரசிகர்கள். இப்போ இதை குறிப்பிட்டு பேசியிருக்கக்கூடிய அக்தர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எல்லாருக்குமே எல்லா டைமும் நல்லா போகாது, எல்லாரும் ஒரு டைம்ல ரிட்டையர் ஆக தான் போறோம், cricket ல ஃபார்ம் அவுட் ஆக தான் போறோம், இப்போ ஃபார்ம்ல இருக்கோம் அப்படின்றதால இந்த மாதிரி பிஹேவ் பண்றது கொஞ்சம் கூட சரி கிடையாது. அதுவும் ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் ரொம்பவே காமான ஒரு கேப்டன். அப்படி இருக்கும்போது அவருக்கு அகைன்ஸ்டா கோலி இவ்ளோ அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ற அளவுக்கு இதுல ஒண்ணுமே நடக்கல. இது ஒன்னும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் மேட்சும் கிடையாது, ஆர்சிபி ஒன்னும் கப்பும் வின் பண்ணல. சோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த virat kohli கண்டிப்பா குறைச்சாதான் ஆர்சிபியால கப்பு வாங்க முடியும் அப்படின்னு அக்தர் ரொம்ப கடுமையா கோலிய விமர்சனம் பண்ணி பேசிருக்காரு. அதே மாதிரி இந்த போட்டியில ரொம்பவே சிறப்பா செயல்பட்டாங்க ஆர்சிபி அணி. பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர்லயே மூணு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருந்தாங்க. ஏழு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியையும் பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியை அடுத்து பெங்களூரு அணி பத்து புள்ளிகளோட மூணாம் இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.